Hello guys, welcome back to favourite channel JIYA Creations. So RTE, Right to Education Act, இந்த ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் எப்போ வரும், டேட் என்ன அப்படின்னு உங்களோட பல கேள்விகள் வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ ஆர்டிஇ சம்மந்தப்பட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எலிஜிபிலிட்டி என்ன, டேட் எப்படின்னா, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் வந்து கவர் ஆகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. மறக்காம நம்ம சேனல் ஜியா கிரியேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் ஒரு 3 or 4 இயர்ஸ்க்கு இந்த ஆர்டிஇ வீடியோஸ் வந்து ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ நிறைய டவுட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆர்டிஇ வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்போ கரண்ட் அப்டேட்க்கு இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ ஆர்டினா என்னன்னா Right to Education Act 2009 அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே எஜுகேஷன்ஸ், அதாவது படிப்பினை பெறணும் அப்படிங்கிற விதத்தில் வந்து நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் கொண்டுட்டு வந்த ஆக்ட் தான் ரைட் டு எஜுகேஷன். ஸோ matriculation ஸ்கூலில், ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே உங்களுக்கு டோட்டல் ஃபீஸையுமே வந்து அவங்க வந்து பே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு எல்கேஜிக்கு வந்து ஒரு 14,000 15,000 பே பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அந்த என்டையர் ஃபீஸையுமே உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு உங்களுக்காக, உங்கள் குழந்தைங்களுக்காக அவங்க வந்து ஸ்கூலில் வந்து பே பண்ணுவாங்க. ஓகே, இந்த ஆர்டி எஜுகேஷன்ஸில் யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து எல்கேஜி உங்கள் குழந்தைய வந்து சேர்க்க போறீங்கன்னா, அந்த எல்கேஜிலேருந்து 8ஆம் வகுப்பு வரையும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன்ஸில், உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு எஜுகேஷன்ஸ் கிடைக்கும். ஓகே, இப்போ நான் எல்கேஜியில் சேர்த்துட்டேன், தென் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்து நான் அதர் ஸ்கூலுக்கு நான் மாற போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆர்டிஇ ஸ்கீம் வந்து உங்களுக்கு டோட்டலாக கட் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் என்ட்ரி லெவல் எல்கேஜியில் சேர்த்துட்டு அதே நீங்கள் 8th standard வரையும் நீங்கள் அதே ஸ்கூலில் படிச்சீங்கன்னா இந்த ஆர்டிஇ ஸ்கீம்லாம் படிக்கலாம். பட் இன் பிட்வீன் கேப்பில் நான் வேறு ஸ்கூலுக்கு போகிறேன், இல்லை என்னோட அப்பாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு, இல்லை மம்மிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு நான் வேறு ஸ்கூல் போகிறேன்னா இந்த ஆர்டிஇயில் வந்து அவங்க கவர் ஆக மாட்டாங்க. தென் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்கும் போதும் நீங்கள் வந்து ஆர்டியில் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, அதாவது ஒரு ஸ்கூலோட என்ட்ரி லெவல், இப்போ ஒரு ஸ்கூலில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த ஸ்கூலில் என்ட்ரி லெவல் எல்கேஜி அப்படின்னா அந்த ஸ்கூலில் வந்து எல்கேஜிலேருந்து தான் உங்களுக்கு அந்த ஆர்டி ஸ்கீம் வந்து அப்ளை ஆகும். அதே மாதிரி அந்த ஸ்கூலோட என்ட்ரி லெவல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆர்டி ஸ்கீம் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஆர்டி ரைட் டு எஜுகேஷன்ஸ் இந்த ஸ்கீமில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் சேரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்கூலில் நீங்கள் டேரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இது எப்படி நம்ம லொக்கேட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் ப்ரௌசிங் சென்டர் அங்கே போய் நீங்கள் இந்த ஆர்டி ஸ்கீம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா, அவங்க பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல் இருக்குன்னு ஆன்லைனில் ஜிபிஎஸ்ல லொக்கேட் பண்ணி உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஃபைன். இதுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வருமான சான்று, ஆண்டுக்கு 1 லட்சம் குறைவாக வருமான சான்று எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்று ரொம்பவும் முக்கியம். தென் இருப்பிடச் சான்று, அதாவது ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. Then birth certificate and Aadhaar and as well as parents Aadhaar. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டு போனால் தான் இந்த ஆர்டி ஸ்கீமே வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகே ஃபைன். இந்த ஆர்டியில் வந்து நான் அப்ளை பண்ணால் எனக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதாவது அவங்க ஹெட்டிங்காக சொல்லியிருக்காங்க ஆர்டி 25% இடஒதுக்கீடு அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் ஒரு எல்கேஜி நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த கிளாஸில் ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 25% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஆர்டி மூலியமாக அவங்க வந்து உங்களுக்கு சீட் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடைக்காது. அவங்க சில குலுக்கல் முறையில் வந்து இந்த ஸ்கீமை வந்து குலுக்கல் முறையில் பேரை போட்டு எடுப்பாங்க. அதில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் செலக்ட் ஆனாங்கன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக நீங்கள் ஆர்டிஇ ஸ்கீம் மூலியமாக படிக்கலாம். இந்த ஆர்டிஇ ஸ்கீமானது ஒன்லி ஃபார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் தான். மற்ற சிபிஎஸ்சியோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோ இதுக்கெல்லாம் அப்ளை ஆகாது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்தெந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு சர்வே மாதிரி அனலைஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கிறது ரொம்பவுமே பெட்டர். இப்போ ஆர்டிஇ ஸ்கீம் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒன்ஸ் ஆர்டிஇ ஸ்கீம் இப்போ நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மார்னிங் ஏர்லியராகவே போய் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். தென் எல்லாரும் பண்ணுற ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக், ஒரு ஆர்டிஇ ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணி ஒரு 1 மந்த் டைம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வர்றப்ப என்ன கேட்பாங்கன்னா லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் வரையும் நீங்கள் வந்து ரஷ் ஆகிட்டு இருக்காதீங்க. Because last டேட்டில் சர்வர் கூட எடுக்காம போகலாம், நிறைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகாம போகலாம், நிறைய டெக்னிக்கல் இஷ்யூலாம் இருக்கலாம். இந்த ஆர்டிஇ ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணோடனே ஒரு 1 வீக் முன்னாடியே நீங்கள் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் 1 வீக்லேயே அப்ளை பண்ணுறது ரொம்பவுமே பெஸ்ட்டு. இது அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பராக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஓகே, இந்த வருமான சான்று, இந்த இருப்பிட சான்று இதெல்லாமே எங்கே எடுக்குதுன்னு கேட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம் அங்கே நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணி ஒரு 2 or 3 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இந்த டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு தனியாக நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஇ ஸ்கீம். இந்த ஆர்டிஇ ஸ்கீமில் உங்கள் குழந்தைங்களை வந்து படிக்கணும் அப்படின்னா இந்த வழிமுறைகள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்டினா என்ன அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டை வந்து கொண்டுட்டு வாங்க. சும்மா ஃப்ரீ எஜுகேஷன் ஃப்ரீ எஜுகேஷன் அப்படின்னா அது ஆர்டினா என்ன, எப்படி அந்த ஃப்ரீ எஜுகேஷன் எப்படி அவங்க கொடுக்குறாங்க, யார் கொடுக்குறாங்க, ஸோ யார் யாரெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேதர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆர்டியில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களை சேர்த்தீங்கன்னா அது ரொம்பவுமே பெஸ்ட். ஸோ ஆர்டி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஆர்டி அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டி சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நம்ம சேனலில் வந்து ரெகுலராக நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வீடியோ ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய நம்ம சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் உங்கள் ஜியா. Bye bye.